Hello friends, welcome to Nakshatra Creation. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்க்குறீங்களா? வயலில் சமைச்சு சாப்பிட்லான்னு வந்திருக்கோம். ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்லலாங்க எங்களுக்கு. ஏன்னா நம்ம எப்போவும் வந்து வீட்டில் கிச்சனில் சமைச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி வயல்வெளியில் சமைச்சு சாப்பிடும் போது அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்குங்க. இந்த வயலில் நாங்கள் இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் பார்த்தேன். எங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்துச்சி. நானும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து, என் ஹஸ்பண்ட் எல்லாருமே சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டது தான் இன்றைக்கி. நாங்கள் இன்றைக்கி என்ன சமைச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் பிரியாணி, மீன் ஃப்ரை, ஆனியன் ரைத்தா, ஆயில் பா பாயில் பண்ண எக்கு, இதெல்லாம் வச்சு இன்றைக்கி ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு சமையல் தான் சமைச்சு சாப்பிட்டோம். வில்லேஜோட லைஃப் வந்து நம்மளை மாதிரி இருக்க சிட்டியில் இருக்கவங்களுக்கு தெரியாது. பட் ஆனால் இந்த மாதிரி வில்லேஜோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி போய் சமைச்சு சாப்பிட்டு பாருங்களேன், அதோட டேஸ்ட்டே தனி தாங்க. நாங்கள் போய் சாப்பிட்டப்போ எல்லோரும் வந்து சூப்பராக இருக்குன்னாங்க. நம்ம பெருசாக சமைக்கணும்னு இல்லை, சிம்பிளாக செஞ்சாலுமே அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா அவ்வளோ நல்ல ஒரு வயல்வெளியில் அந்த காற்று இதெல்லாம் ரொம்ப புதுசாக இருந்தது எங்களுக்கு. நல்லாவும் என்ஜாய் பண்ணோங்க. அந்த அளவுக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி போய் ஃபேமிலியாக போய் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சும்மா அது வேறு லெவலில் இருக்கும். எப்போவும் வீட்டில் ஒரே மாதிரி சமைக்காமல் இந்த மாதிரி நம்ம ஒரு புதுசாக ஒரு இடத்துக்கு போய் சமைக்கும் போது அதெல்லாம் சொல்கிறத விட அந்த இதை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் சும்மா அப்படி இருந்துச்சு. ஏன்னா வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரையும் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா நமக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் அது மாதிரியே இந்த இயற்கையான சூழலில் வச்சு சாப்பிடும்போது இன்னும் அது ஹாசம். அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. நாங்கள் இன்றைக்கி எல்லோரும் சேர்ந்து சமைச்சு அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பிளேஸ் இருந்துச்சு அப்படின்னா போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணியும் நல்லா வந்து தம் போட்டு நல்லா அப்படியே வச்சுருந்தோம். சூப்பராக இருந்தது. வயலில் உட்காந்து எல்லோரும் சேர்ந்து சாப்பிடும் போது ஹசமாக இருந்ததுங்க. பாருங்கள், எல்லோரும் நல்லா சேர்ந்து சாப்பிட்டோம். Happy to today, happy Sunday. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.